இரண்டாக உடையும் அதிமுக கொங்கு மண்டலம். செங்கோட்டையன் தலைமையில் பாஜகவில் இணைய இருக்கும் முக்கிய தலைவர்கள். அதிமுகவில் மிக முக்கிய தலைவர்களில் ஒருவர் செங்கோட்டையன். ஜெயலலிதா மறைந்த பின்பு கூவத்தூரில் யாரை முதல்வராக தேர்ந்தெடுப்பது என முதலில் சசிகலா முடிவு செய்தது செங்கோட்டையன் தான். ஆனால் அங்கே தங்க வைக்கப்பட்டிருந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்கும் அளவிற்கு தன்னிடம் போதிய ஸ்வீட் பாக்ஸ் இல்லை என செங்கோட்டையன் கைவிரிக்க, உடனே ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் எத்தனை ஸ்வீட் பாக்ஸ் வேண்டும் நான் தருகிறேன் என எடப்பாடி பழனிசாமி முன் வந்ததை தொடர்ந்து முதல்வரானார் எடப்பாடி பழனிசாமி. இந்த நிலையில் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி மற்றும் செங்கோட்டையன் இருவருக்கும் இடையிலான மோதல் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளதாக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஈரோடு, திருப்பூர் ஆகிய இரண்டு தொகுதிகளில் அங்கேயே முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய செங்கோட்டையனிடம் எந்த ஒரு ஆலோசனையும் நடத்தாமல் தன்னிச்சையாக அந்த ஈரோடு, திருப்பூர் ஆகிய இரண்டு தொகுதிகளிலும் அதிமுக வேட்பாளரை அறிவித்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி. இதனால் கடும் அதிருப்தியடைந்த அதிமுகவின் மூத்த தலைவர் செங்கோட்டையன் தனக்கு உடல்நிலை சரியில்லை என மருத்துவமனையில் அட்மிட் ஆகியுள்ளார். பின்னர் கட்சித் தலைவர்கள் சிலர் செங்கோட்டையனை சமாதானம் செய்து தேர்தல் பணிகளை தொடங்க வைத்ததாக கூறப்படுகிறது. குறிப்பாக திருப்பூரில் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ள வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய உறவினர் என்றும் கூறப்படுகிறது. எடப்பாடி மீது இருந்து அதிருப்தி காரணமாக செங்கோட்டையன் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் பணிகளை சரிவர செய்யவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமியின் நெருங்கிய உறவினர் என கூறப்படும் பெருந்துறை பவானி தொகுதியை உள்ளடக்கிய மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய கருப்பண்ணன் மற்றும் செங்கோட்டையனுக்கும் இடையில் மோதல் போக்கு உருவாகி வருவதாகவும், ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவருடைய உறவினரான கருப்பண்ணனுக்கு சாதகமாக செங்கோட்டையனை ஓரங்கட்டுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் அந்தியூர் சட்டப்பேரவை தொகுதி பொறுப்பாளராக எடப்பாடி நியமித்த EMR ராஜா முழுக்க முழுக்க செங்கோட்டையனுக்கு எதிராக அரசியல் செய்யக்கூடியவர் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் எடப்பாடி மீது கடும் அதிருப்தியில் உள்ள செங்கோட்டையன் தன்னுடைய உறவினரான பெருந்துறை அதிமுக MLA Jayakumar மற்றும் ஏற்கனவே எடப்பாடி மீது அதிருப்தியில் இருக்கும் தங்கமணி, KV Ramalingam ஆகியோருடன் தீவிர ஆலோசனை நடத்தி வருவதாக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வரும் நிலையில், வரும் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பின்பு செங்கோட்டையன் தலைமையில் அதிமுகவை சேர்ந்த கொங்கு மண்டலத்தைச் சார்ந்த முக்கிய புள்ளிகள் பாஜகவில் இணையலாம் என்றும், அதற்கான பேச்சுவார்த்தையை பாஜகவுக்கு நெருக்கமான ஈரோட்டில் சேர்ந்த ஒரு தொழிலதிபர் மூலம் செங்கோட்டையன் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக அரசியல் வட்டாரத்தில் கூறப்படுகிறது. இந்த நிலையில் கொங்கு மண்டலத்தில் அதிமுக இரண்டாக உடைந்து அதில் ஒரு பிரிவினர் விரைவில் பாஜகவில் இணைய இருப்பது அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் Dinaseval.